அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் நம்மை மிகவும் நெருங்கி வந்துவிட்ட காரணத்தினால் இந்த ரமலானுடைய பிறை குறித்து ஒரு அறிவிப்பை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் அதிரை கிளையின் சார்பாக நாங்கள் வெளியிடுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ரைத்துமுல் ஹிலால ஃபஸூமு வ இதா ரைத்துமுஹா ஃபாஃப்திரு. நீங்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விட்டுவிடுங்கள். மேகமூட்டமாக இருக்குமேயானால் அந்த மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையை நமக்கு காட்டித் தருகிறார்கள். பிறை விஷயத்தில் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டு குழப்பி கொண்டிருக்காமல் சரியான தீர்வை, எளிமையான தீர்வை, எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்வை இந்த பொன்மொழியில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்ன தீர்வு? மேகமூட்டமாக இருக்குதான்னு பார்க்க வேண்டும். ஷாபான் மாதம் 29ஆம் நாள் முடிந்த பிறகு நாம் பிறை பார்க்க முயற்சி பண்ண வேண்டும். அன்றைய தினம் மேகமூட்டமாக இருக்குமேயானால் அந்த மாதத்தை 30ஆக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த மேகமூட்டம் என்பது உலகத்தில் எல்லா இடத்துலையுமே மேகமூட்டமாக இருக்காது. ஒரு இடத்துல மேகமூட்டமாக இருக்கும், இன்னொரு இடத்துல மேகம் இல்லாமல் இருக்கும். மேகமூட்டமாக யாருக்கு இருக்குதோ அவங்க அந்த மாசத்தை 30 இருங்க. யாருக்கு மேகமூட்டம் இல்லாமல் பிறை தெரிகிறதோ அவங்க நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரெண்டு விதமாக, அதாவது மேகமூட்டம் உள்ளவங்களுக்கு அன்னைக்கு நோன்பு ஆரம்பிக்காது, மேகமூட்டம் இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, பிற தெரியும்ல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னால நோன்பு இருக்கும். இப்படி உலகத்தில் உள்ள அனைவரும் ஒரே நாளில் நோன்பை அடைய மாட்டார்கள். ஒரு நாள் முன்னாலே ஒரு நாள் பின்னாலே இப்படித்தான் அந்த மாதத்தை அடைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எளிமையாக நமக்கு இதை விளக்குகிறார்கள். ஒரே நாள்ல எல்லாம் பெருநாள் வராது, ஒரே நாள்ல எல்லாம் உலகம் முழுக்க நோன்பு வைக்க முடியாது, ஒரே நாள்ல எல்லாம் உலகத்துல எல்லாருக்கும் மாதம் ஆரம்பிக்காது, மாதம் முடியாது என்று இவ்வளவு எளிமையாக காட்டி தந்திருக்கும் பொழுது இதுல நிறைய பேர் என்ன செய்யறாங்க, போட்டு அதை குழப்பி கொடுக்குறாங்க. காலங்கள் மாறி வருகிற காரணத்தினால், நவீன கண்டுபிடிப்புகள்லாம் வந்துவிட்ட காரணத்தினால் நம்ம பிறைய பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது, சேட்டலைட்டில் வந்து பிறையை வந்து சேட்டலைட் படம் பிடிச்சு காட்டி கொண்டிருக்கிறது, அல்லது இன்டர்நெட் மூலமாக நம்ம பிறையை பார்க்கணும், பிறையை கண்ணாலையெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை என்றெல்லாம் புது புது வியாக்கியானங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காலம் மாறுவதற்கு ஏற்ற வகையில எல்லாம் இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு வழிமுறையை நம்ம விட முடியாது. காலம் மாறினாலும் மார்க்கம் மாறாது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் உள்ள மக்களுக்கு நிறைய கண்ணால பார்க்க சொல்றாங்கல்ல, இது எல்லாருக்கும் உள்ள பொதுவான அறிவுரை தான். காலங்கள் மாறுறதுனால நீங்க பிறைய பார்க்காதீங்க என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி சொல்லலை. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இன்றைய தினம் பிறை வந்து எங்கேயுமே தென்படலை. சில கேரளாவில் தென்பட்டதாக சொல்லுகிறார்கள். இலங்கையில் அவங்க பிறை பார்த்து பெருநாளை வந்து அவங்க நோன்பை வந்து அறிவித்து விட்டார்கள். ரமலானுடைய முதல் நாள் என்று இது அறிவித்திருக்கிறார்கள். இன்னைக்கு அதிராம்பட்டினத்திலே கூட சில பேர் சர்வதேச பிறை, தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் நம்ம நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சில பேர் அதிராம்பட்டினத்தில் இருந்தார்கள். ஆனால் அவங்கள நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இதை ஒரு தைரியமாக இன்னைக்கு தான் நோன்பு, இன்னைக்கு தான் ரமலான் ஒண்ணு, இலங்கையில பிறை பார்த்து விட்டார்கள், அல்லது இன்டர்நெட்டில் நாங்கள் பிறை பார்த்துட்டோம், அல்லது உலகத்தில் வேறு நாடுகளில் ஒரு நாட்டில் பிறை பார்த்து விட்டார்கள் என்று அதை டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு திராணி இந்த ஆளுக்கு கிடையாது. என்ன பேருக்கு தௌஹீதை அவங்க வைத்துக்கொண்டு அதை நடிக்கிறார்கள். மக்கள்கிட்ட வசூல் பண்ணுவதற்காக வேண்டி, நாங்களும் தௌஹீத் கொள்கையில் தான் இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக வேண்டி அவர்கள் நடிக்கிறார்கள். அதனாலதான் நோன்பு அவங்க மாத்திரம் கள்ளத்தனமாக வைத்துக்கொண்டு அதை மக்கள்கிட்ட பகிரங்கப்படுத்தாமல் இருக்கிறார்கள். பெருநாள் வந்தாலும் கூட என்ன செய்யறாங்க, அந்த பெருநாள் வந்து எல்லாருக்கும் அவங்க தொலை வைக்கணுமா இல்லையா, அவங்க என்றைக்கு பெருநாள் நினைக்கிறார்களோ அன்றைக்கு எல்லாருக்கும் பெருநாள் தொழுகை நடத்தணும். ஆனால் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்க மாத்திரம் கள்ளத்தனமா போய் மருத்துவரில் போய் பெருநாள் கொண்டாடுறது, முத்துப்பேட்டையில போய் பெருநாள் கொண்டாடுறது, கொண்டாடி என்ன செய்யறது, சத்தம் இல்லாமல் இருந்து விட்டு எல்லாருக்கும் தமிழகத்துல சுன்னத்துல் ஜமாஅத் எப்படி பெருநாள் கொண்டாடுறாங்களோ, அல்லது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்னைக்கு பெருநாள் அறிவிக்கிறோமோ அன்னைக்கு பெருநாள் தொழுகையை வந்து என்ன செய்யறாங்க, ஒரு திடல்ல வந்து அவங்க நடத்துகிறார்கள். அப்ப இதெல்லாம் நடிக்கிறதா இல்லையா, திட்டமிட்டு மக்கள் அவங்க ஏமாத்துறாங்களா இல்லையா, எது அவங்க கொள்கையாக கொண்டிருக்கிறார்களோ அதுக்கு எதிராகவே அவங்க நடக்கிறாங்களா இல்லையா, இதை மக்கள் வந்து விலகிக் கொள்ள வேண்டும். தமிழகத்துல எங்குமே இன்றைக்கு பிறை தென்படாத காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேகமூட்டமாக இருந்தால் மாதத்தை 30ஆக்கி கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த நபி வழி செய்தி அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ரமலான் ஒன்றாவது நாள், இந்த ஷாபான் வந்து இன்றைக்கு 30ஆம் நாள், நாளைய தினம் வந்து ஷாபான் அந்த ரமலானுடைய 1வது நாள். சுன்னத்துல் ஜமாத்துல கூட யாருமே இன்றைக்கு வந்து அவங்க வந்து பிறைய அறிவிக்கலை. அவங்களும் நம்மளை எதிர்பார்த்து தான் இருப்பார்கள். நம்ம அவங்க எப்படி பிறை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார்களோ, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நமக்கு அந்த யூனிட் இருக்கிறதுனால, ஒரு கட்டமைப்பு இருக்கிறதுனால அவங்க எங்கேயாவது பிற பார்த்து அறிவிக்கிறாங்களா நம்ம என்ன எதிர்பார்த்திருப்பார்கள். நம்மளும் தமிழகத்தில் எங்கேயும் பிற பார்த்ததாக பார்க்கல, அதை டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். அவங்களும் பிறை பார்த்ததாக அவங்க சொல்லலை. அதனால இன்றைய தினம் வந்து ஷாபான் மாதத்தை வந்து 30ஆக்கி கொண்டு நம்ம நாளைய தினம் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும். இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையை நம்ம சொல்லிக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானுக்கு ஒரு நாள் முந்தி நோன்பு வைக்காதீங்க, தடை பண்றாங்க. நோன்பு வைக்க தடை செய்யப்பட்ட நாட்கள்ல ரமலானுக்கு ஒரு நாள் முந்தி அல்ல 2 நாள் முந்தி நோன்பு வைக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அதனால இந்த நோன்பு பேர்ல சில பேர் குழப்பத்தை உண்டாக்குவாங்க. அதை ஏற்று என்ன செய்யக்கூடாது, நாளைக்கு நீங்க நோன்பு வச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு நாள் தான் இந்த 30ஆம் நாள், ஷாபானுடைய 30ஆம் நாள். அதனால இது ஒரு சந்தேகத்துக்குரிய நாள் என்ன செய்யக்கூடாது, நம்ம நோன்பு வைக்கக்கூடாது. அது நாளைய தினம் தான் இந்த ரமலானுடைய உண்மை என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.